Welcome to Shantha kitchen. இன்றைக்கி ப்ரோக்கோலியில் வந்து பொரியல் செய்ய போகிறேன். அது எப்படி செய்ய போகிறேன்னு பாருங்கள். இந்த ப்ரோக்கோலியை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து வெந்நீர் ஊற்றி வாஷ் பண்ணிப்போம் நம்ம. அது வந்து ரொம்பவும் நம்ம சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப சூடானால் என்ன ஆகும்னா அதில் உள்ள சத்துலாம் போயிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக சூடானாலே போதும். இதை அப்படியே வடிகட்டிக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு ஒரு வாணலை வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறோம். வச்ச பிறகு கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். பருப்பு செவந்துட்டு செவந்த பிறகு வந்து ஆனியன் போட்டுக்கிறோம், வெங்காயம். வெங்காயம் வதங்கிட்டு வதங்கின பிறகு மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். அடுத்தது மஞ்சத்தூள், அடுத்தது கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறோம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்க வேண்டியதான். இப்போ வந்து சின்ன வெங்காயம் சீசன் தான், விலையும் கொஞ்சம் கம்மியாக விற்கிது. அதனால் இப்போ சின்ன வெங்காயம் தான் எல்லோரும் வாங்குறாங்க. நானும் அதை சின்ன வெங்காயம் வாங்கி வச்சுருக்கேன் நிறைய. வதங்கின பிறகு அந்த மிளகாத்தூள்லாம் போட்டோம்னா அது பச்சை வாசனைலாம் போயிட்டுருப்பேன். இப்போ வந்து அந்த ப்ரோக்கோலியை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணுறோம். நல்லா வதக்க வேண்டியதான். இப்போ இது வந்து உடம்புக்கு நல்லது இது. அதனால் இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கிறோம். ரொம்ப தண்ணியெலாம் ஊற்ற வேணாம். நல்லா வெந்துட்டு ரெடி ஆகிட்டு இப்போ கொஞ்சம் கடைசியாக கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி போட்டுக்கிறேன். Brocolli ரெடி ஆகிட்டு சாப்பிட வேண்டியதான். வாங்க நம்ம எல்லோரும் சாப்பிட உக்காந்து சாப்பிட்லாம். Brocolli பொரியல் வந்து ரெடி ஆகிட்டு. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சாந்தா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.